வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன், இந்த ஆண்டுக்கான முதல் சூரிய கிரகணம் எப்போது நிகழ்கிறது, அதற்குண்டான நேரம் என்ன, எங்கு தெரியும், கிரகணத்தால் பாதிக்கப்படக்கூடிய ராசிகள் என்ன, அவற்றுக்குண்டான பரிகாரம் என்ன, குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் செய்யக்கூடியவை மற்றும் செய்யக்கூடாதவை என்ன அப்படிங்கிற டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. பொதுவாகவே கிரகணம் என்பது ஒரு சாதாரண வானிலை நிகழ்வு என அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்தாலும் இந்தியாவை பொறுத்தவரையில் கிரகணம் என்பது ஒரு அசுர நிகழ்வு என நினைக்கின்றார்கள். சாதாரண மக்கள் மட்டுமில்லாமல் கர்ப்பிணி பெண்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பொதுவாகவே இந்த சூரிய கிரகணம் என்றால் என்ன? சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில் சந்திரன் வரும்போது சந்திரனின் நிழல் பூமியின் மீது பட்டு சூரியனை மறைக்கும் ஒரு வானிலை நிகழ்வுதான் சூரிய கிரகணமாகும். இந்த சூரிய கிரகணம் குறிப்பாக அமாவாசை நாளில் மட்டுமே நிகழும். பகுதி சூரிய கிரகணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இரண்டு முறை வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி எப்போது நடைபெறுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிற்பகல் இரண்டு இருபது மணிக்கு தொடங்கி மாலை நாலு பதினேழு மணி வரை நிகழும். இந்த சூரிய கிரகணம் எங்கெங்கு தெரியும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, அட்லாண்டிக், ஆர்டிக் பெருங்கடல் மற்றும் வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா போன்ற இடங்களில் தெரியும். இந்தியாவில் தெரிவதற்குண்டான வாய்ப்பு இல்லை. இருப்பினும் இந்த சூரிய கிரகணத்தில் குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்க வேண்டும். அவர்கள் என்ன செய்யக்கூடாது, என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியும் இங்கே பார்க்கலாம். பொதுவாகவே சூரிய கிரகண நாளில் கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்க வேண்டும். சூரியனை அவர்கள் வெறும் கண்ணால் பார்க்கக்கூடாது. கிரகணம் என்பது இந்து புராணப்படி இறைவனை பூஜிக்க மட்டும்தான் ஏற்ற நேரம், மற்ற எந்த செயலுக்கும் ஏற்றதல்ல. இந்த நேரத்தில் எந்த ஒரு முக்கிய முடிவுகளையும் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். புதிய திட்டங்கள் எதுவும் செயல்படுத்தப்படாமல் இருப்பதே நல்லது. சந்திரன் மனோகரன் என்பதால் மனசஞ்சலம் தரக்கூடியவராக இருப்பார் என்பதால் கவனமாக இருக்க வேண்டும். சாப்பிடக்கூடாது, தண்ணீர் அருந்தக்கூடாது, நகம் வெட்டவோ கிள்ளவோ கூடாது. அதேபோல் கர்ப்பிணி பெண்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நேரடி சூரிய ஒளியை பார்க்காமல் இருக்க வேண்டும். கிரகணத்தின் போது வெளியே செல்வதை தடுக்க வேண்டும். குறிப்பாக பகவானை பிரார்த்தனை செய்வது மிகவும் நலம்.
அதேபோல் கிரகணம் தொடங்குவதற்கு முன்பாகவே வீட்டில் உள்ள உணவு மற்றும் தண்ணீரில் தர்பைப்பில்லை போட்டு வைப்பது மிகவும் உகந்தது. அதேபோல் இந்த கிரகணத்தால் பாதிக்கப்படக்கூடிய ராசிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேசம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் போன்ற ராசிகள் பாதிக்கப்படக்கூடிய ராசிகள். இவர்கள் கண்டிப்பாக பரிகாரம் செய்ய வேண்டும். எளிய பரிகாரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீராமஜெயம், ஓம் நமச்சிவாய, ஓம் சரவணபவ போன்ற மந்திரங்களை இந்த கிரகண நேரத்தின் போது உச்சரித்து கொண்டே இருப்பது மிகவும் உகந்தது. கிரகணத்தின் போது கோயில்கள் மற்றும் வீட்டை அடைத்து வைத்தல் மிகவும் நல்லது. கிரகணம் முடிந்த பிறகுதான் கோயில்கள் திறக்கப்படும். சுத்தம் செய்த பிறகு பரிகார பூஜை நடத்திய பிறகுதான் பொதுமக்கள் தரிசனத்துக்காக கோயில்கள் திறந்து வைக்கப்படும். அதேபோல் கிரகணம் முடிந்த பின் வீட்டை சுத்தம் செய்து கல் உப்பு கலந்த நீரால் வீட்டை துடைப்பது மிகவும் உகந்தது. அதேபோல் கிரகணம் முடிந்த பின் கல்லுப்பு மற்றும் மஞ்சள் கலந்த நீரில் குளிப்பது மிகவும் உகந்தது. ஆகவே வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கிரகணம் நடைபெற உள்ளதால் இந்த நேரத்தில் குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் கவனமுடன் இருக்க வேண்டும். இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்த்த ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன். வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற உள்ள சூரிய கிரகணத்தின் போது செய்யக்கூடியவை, செய்யக்கூடாதவை, பரிகார ராசிகள் என்ன பரிகாரம், கர்ப்பிணி பெண்கள் கவனமுடன் இருக்க வேண்டும், அதுக்குண்டான டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.